ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கும்பம் ராசிக்கான புரட்டாசி மாத ராசி கட்டம். உங்கள் ராசியிலே சந்திரன், ராசிநாதன் சனி இருவரும் நிற்கிறார்கள். அதாவது சனி ஜென்மத்தில் நின்றிருக்கிறது. சனியும் சந்திரன் நின்ற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் நின்று ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மீனத்திலே ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. மேலும் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பாவகம் ரிஷபத்திலே குரு நிற்கிறார். குரு நின்று நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிச நட்சத்திரம், வாங்கிய சாரம் செவ்வாய். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மிதுனத்திலே செவ்வாய். இந்த செவ்வாய் நின்ற நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், ராகுவின் சாரத்தில் நிற்கிறது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான சிம்மத்திலே புதன். புதன் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம், சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே லக்னம், சூரியன், கேது ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. லக்னம் நின்ற நட்சத்திரம் உத்திரம். உத்திரம் நட்சத்திரத்திலே சூரியன் சாரம் வாங்கி நிற்கிறது. சூரியன் உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சுய சாரம் வாங்கி நிற்கிறது. கேது அஸ்தம் நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கி நிற்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலே சுக்கிரன் ராசிநாதன் ஆட்சி பெற்று நிற்கிறது. துலாத்திலே சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் நின்று ராகுவின் சாரம் வாங்கி நிற்கிறது. இது இந்த மாதத்திற்கான ராசி கட்ட அமைப்பை நம்ம பார்த்தோம். கும்பம் ராசிக்கான இந்த மாத கிரக நிலைகளை ஆய்ந்து பார்க்கும் பொழுது 1, 2, 7, 8, 9 ஆகிய இந்த பாவகங்கள் வலுவாக இயங்குது. அப்போ இந்த ஒன்றாம் பாவகம் அப்படின்னா உங்களுடைய ராசி கும்பம். இந்த கும்ப ராசியிலே உங்களுடைய ராசிநாதனாகிய சனி, மேலும் சந்திரன். அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதி சனியும் உங்கள் ராசியிலே நிற்கிறாரு, சந்திரனும் உங்கள் ராசியிலே நிற்கிறாங்க. ஜென்மத்திலே சனி சந்திரன் இணைவு பெற்று இரண்டுமே உங்களுக்கு சதயம் நட்சத்திரத்திலே நின்று ராகு சாரம் வாங்குது. ராகு குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்துல நிற்குது. அந்த ராகு பகவான் இரண்டாம் இடத்துல நின்று அவர் வாங்கி இருக்கக்கூடிய சாரம் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி சாரம் வாங்கியிருக்கு. அப்போது உங்களுக்கு இந்த மாதத்திலே கனவுகள் நிறைய கனவுகள் வரும்.
தூக்கமும் கெடும். ஆனால் தூக்கம் கெட்டாலும் தூங்குற நேரத்தில் கனவு வரும். வரக்கூடிய கனவுகள் அனைத்துமே கெட்ட கெட்ட கனவாகவே வரும். பயமுறுத்துகிற மாதிரி கனவு, கெடுதலான கனவு, கெட்ட கனவு வரும். ஆனால் அந்த கனவு எல்லாமே கண்டிப்பாக அந்த மாதத்திலே உங்களுக்கு பளிச்சிரும். உங்கள் முகத்திலே ஒரு தெளிவு இருக்காது. எதையோ இழந்த மாதிரி ஒரு பொலிவு இருக்காது, ஒரு தேஜஸ் இருக்காது. முகம் வந்து கலை இழந்து இருக்கும். உங்கள் முகத்தை பார்த்தாலே பார்க்குறவங்களுக்கு ஐயோ பாவம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு முகத்திலேயுமே ஒரு பொலிவு இல்லாமல் கலை இழந்து நீங்கள் இருப்பீங்க. அது மட்டுமல்ல, இந்த ஒன்றாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து கனவு மட்டுமல்ல, ஏதாவது ஒன்று நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த நினைப்புகளும் வந்து தேவையில்லாத கெட்ட கெட்ட விஷயங்களுக்கு உண்டான எல்லா சிந்தனைகளும் வரும். மனசு கெட்டதை நோக்கியே ஓடும். காரணம், மனோகாரகனான சந்திரனும் உங்கள் ஜென்மத்தில் நின்று சனியோட உங்கள் ராசிநாதனோட இணைகிறாரு. அப்போது கெட்ட விஷயங்களாக செய்யணும்னு தூண்டுதல் ஏற்படுத்தும். கெட்ட எண்ணங்கள் நிறைய ஏற்படும். நீங்கள் இந்த மாதத்தில் அது எல்லா மாதிரியான எண்ணங்கள் ஏற்பட்டாலும் அதை தூக்கி ஓரமாக வச்சுருங்க. எந்த விஷயம் தோன்றினாலும் அதை செஞ்சிடாதீங்க. எதையாவது புதுசாக செஞ்சிடலாம், கண்டிப்பாக இது நடந்துருங்கிறத மாதிரியான மனம்தான் உங்களுக்கு ஏற்படுமே தவிர அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்லையும் பிரச்சனைகளையும் கொண்டு போய்விடும். அது தோல்வியும் அடையும். இரண்டாம் பாவகம் ராகு நிற்கிறாரு. ராகு நின்று சனி சாரம் வாங்குறாரு. அப்போது இரண்டாம் இடத்துக்கு 12ஆம் இடமான உங்கள் ராசி கும்பம். அந்த கும்பத்தில் சனி, இந்த விரயம் நிறைய வரும். அதாவது தனவரவு, குடும்பம் மற்றும் வாக்கு. உங்களுடைய வாக்கு ஸ்தானத்தில் ராகு நிற்கிறாரு. அப்போ பாவை நிற்கிறதுனால உங்களுக்கு கோபம் அதிகம் வரும். வார்த்தைகள் நல்ல வார்த்தையே வராது, கெட்ட வார்த்தைகள் பேசி எல்லார்கிட்டையும் நீங்கள் வந்து தேவையில்லாத சண்டைகளை பிரச்சனைகளை வர வச்சுக்குவீங்க. இந்த வரவேண்டிய பணவு தனவரவு அது வந்து தடை தாமதப்படும். வந்தாலும் அப்படியே 12ல வந்து உங்கள் ராசிநாதன் 12ல நிற்கிறாரு. அப்போது அவர் இழுத்துட்டு போயிடுவார், விரயமாயிடும். அப்போ அந்த விரய செலவு தான் வரும். வரக்கூடிய பணம் நிறைய வருதுங்க, நல்லா வருமானம் இருக்குங்க, ஆனால் கையில் நிற்கல, உடனே எங்கே போகுதுன்னே தெரில. வீட்டில் போய் வைக்கல, வச்சுட்டு காலைல எழுந்திரிச்சு பார்க்கலாம், நமக்கு பணம் இருக்க மாட்டேது. அந்த மாதிரி எப்படி போகுதுன்னே தெரியாத அளவுக்கு விரய செலவுகள் இருக்கும். குடும்பத்திலேயும் குழப்பங்கள், மனைவியுடன், குழந்தைகளுடன், தாய் தந்தையருடன், உறவினர்களுடன் எல்லார்களுடனுமே பிரச்சனை ஏற்பட்டு குடும்பத்திலேயும் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அப்போது 1 2 பார்த்தோம்னா ஏழாம் பாவகம். அடுத்து இந்த ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து களத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க. அது மனைவிக்குரிய ஸ்தானம்.
பார்ட்னர் தொழில் செய்கிற இடத்துல உங்களுடைய பார்ட்னரும் அதில் தான் வர்றார். அப்போது மனைவி உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் கண்டிப்பாக பிரிஞ்சிருவாங்க. பிரச்சனை வந்து பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் 2ல் ராகு நின்று உங்களுடைய வாக்கு தேவையில்லாத தடித்த வார்த்தைகளை ஏற்படுத்தி இருவருக்குள் பிரச்சனை பிரிவை ஏற்படுத்தும். ஏழாம் பாவகம் வலுவாக இயங்குது. ஆனால் அதுவுமே வந்து உங்களுக்கு நற்பலனை தராது, உங்களுக்கு பிரச்சனைகளை தான் கொடுக்கும். காரணம் என்ன என்றால், கும்பத்துக்கு 7 கூடையவன் சூரியன் 8ல் போய் நிற்கிறாரு. அதாவது கன்னியில் சிம்மத்துக்கான சூரியன் உங்களுக்கு 8ஆம் இடமான கன்னியில். அவர் வாங்கியிருக்க சாரமும் சுயசாரம். உத்திர நட்சத்திரத்தில் சுயசாரம் வாங்கி நிற்கிறாரு. அப்போது அவர் வாங்கின சாரம் சுயசாரம், 7 கூடையவன் 8ல் மறைஞ்சு கூடவே கேதுவோட வேற இணைகிறாரு. அப்போது அந்த ஏழாம் பாவத்துக்கு உண்டான காரகத்துவம் இருக்கு இல்லையா, மனைவனுடைய பிரச்சனை பிரிவு, பார்ட்னர் கூட தேவையில்லாத சண்டை சச்சரவு, பார்ட்னர் பிரிவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயணங்கள் பிரயாணங்கள் எதுவுமே உங்களுக்கு வெற்றி தராது. பிரயாணங்களை ஒத்தி போட்டது போவது நல்லது. இந்த காலத்தில் எந்த ஒரு பிரயாணத்தையும் பண்ணாதீங்க. புரட்டாசி மாதத்தில் எந்த பிரயாணமும். அதுக்கு பதிலாக நீங்கள் கோயில் குளங்களுக்கு போகிறது, புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிறது, தீர்த்த யாத்திரை போகிறது, அது மாதிரி பிளான் பண்ணி போங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மாதத்தை கடத்திடலாம். இந்த மாதம் உங்களுக்கு எல்லா கிரகங்களும் ராகுவின் பிடியிலே இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த ஏழாம் பாவத்துக்கு உண்டான காரகத்துவம் ஜவுளி தொழில் பண்ணுறவங்களுக்கு நிறைய பாதிக்கும். வித்துரும், பணம் வரும், நிற்காது, எல்லாம் விரைய செலவாயிடும். மேலும் கடன் வாங்கி முதலீடு செய்கிற மாதிரியான அமைப்பை தரும். ஒன்பதாம் பாவகங்கிறது வந்து பாக்கியஸ்தானம், தந்தைக்குரிய ஸ்தானம். அப்போது உங்களுடைய தந்தையினுடைய உறவு வந்து பாதிக்கும். அப்போ 9 கூடிய சுக்கிரன் 9லே ஆட்சி பெற்று நிற்கிறான். உங்கள் ராசிக்கு 4 9 கூடிய சுக்கிரன் 9ல் ஆட்சி பெற்று நிற்கிறான். அப்போது இந்த தந்தையினுடைய உறவு வந்து உங்களுக்கு அந்த சுக்கிரன் என்ன சாரம் வாங்கியிருக்காருன்னு பாருங்க. அவரும் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் நின்று ராகு சாரம் வாங்குறாரு. அப்போது அந்த ராகுவின் சாரம் வாங்கி பலன் தருவதனாலே தந்தையுடனான உறவு பிணக்கு ஏற்படும், பிரச்சனை ஏற்படுத்தும். தந்தை வழி வர வேண்டிய பண வரவோ அல்லது தேவையான ஒரு சொத்து, முன்னோர்களுடைய சொத்து, இது மாதிரி ஏதாவது வர வேண்டி இருக்கா, அதுலேயும் வில்லங்கம் பிரச்சனை ஏற்பட்டு உங்களுக்கு தடைபடும். மேலும் ஒரு நீர்நிலை ஏற்படுத்துறீங்க அப்படின்னா அந்த நீர்நிலைகள் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய நீர்நிலைகளே வத்தி போகிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் ஏற்படும். மேலும் வந்து நீர்நிலைகள் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி எடுக்காதீங்க, அது உங்களுக்கு வந்து சரியான நீரை தராது.
மேலும் ஒரு தீர்த்த யாத்திரை இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லாமல் இருப்பது நல்லது. அங்கே போகிறது உங்களுக்கு நல்ல பலனையே தரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவமும் இயங்குது. எட்டாம் பாவம்ங்கிறது வந்து வம்பு, வழக்கு, பிரச்சனை, தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் எல்லாத்தையும் கொண்டு வரக்கூடியதுதான் உங்களுக்கு எட்டாம் பாவகம். காரணம், உங்கள் ராசிக்கு 8 கன்னியிலே சூரியனும் கேதுவும் இணைவு. அப்போது இந்த கேதுவும் சூரியனும் இணைகிறதுனால உங்களுக்கு ஏற்கனவே கோர்ட்டில் வழக்கு இருக்குது, நீங்கள் தீர்ப்பு எதிர்பார்த்துருக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு தோல்வியான தீர்ப்பாக தான் இந்த மாதத்திலே வந்தால் கண்டிப்பாக வரும். அதே வந்து தடை தாமதப்பட்டால் சந்தோஷப்படுங்க. அடுத்து வரக்கூடிய கிரக நிலைகளின்படி நம்ம பலன் பார்க்கலாம். இந்த மாத கிரக நிலைகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே தோல்வி தரக்கூடிய பலனாக வரும். இல்லைன்னா தடை தாமதப்படும். இரண்டில் ஏதாவது ஒன்று நடக்கும். அது மட்டுமல்ல, பிரயாணத்தின் போது உடலிலே அடிபடுவது, தேவையில்லாமல் சிராய்ப்புகள், காயங்கள் ஏற்படுவது, இரும்பு சம்பந்தப்பட்ட ஆயுதங்களால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுவது, இது மாதிரியான பலன்கள் இந்த மாதத்தில் நடக்கும். இப்போது ஒன்பதாம் பாவகம் எட்டாம் பாவகம் நம்ம பார்த்தோம். இதுக்கு முன்னாடி 1 2 7 அது எல்லாமே பார்க்கும்போது இந்த மாத கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே நான் மேலே சொன்ன பலன்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய ஜனன கால ஜாதகத்திலே இன்றைய அமைப்புப்படி என்ன திசை என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத உங்கள் ஜோதிடர்கிட்ட கேட்டு அதற்குண்டான பரிகாரங்கள் செய்வதே உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இந்த பதிவு, இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.